ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோன்னா, புறம்போக்கு இடத்துல வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அரசு புறம்போக்கு, மேய்க்கால் புறம்போக்கு, பெல்ட் ஏரியா, நீர்நிலை பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருது. இந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் சென்னையை சுற்றியுள்ள 4 மாவட்டங்களில் 32 கிலோமீட்டருக்குள் உள்ள பகுதிகளில் 29,187 குடும்பங்களுக்கும், அதே போல் சென்னை மாநகராட்சி தவிர்த்து மற்ற மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இடங்களில் வசிக்கும் 57,000 குடும்பங்களுக்கும் பட்டா வழங்கவும், ஒட்டுமொத்தமாக 86,000 குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்கவும் ஒப்புதல் வழங்கியிருந்தாங்க. அதற்கான அரசாணையை தமிழ்நாடு அரசு ஏப்ரல் 26ஆம் தேதி வெளியிட்டிருக்கு. பட்டா வழங்குவதற்கான வழிமுறைகள்லையும் திருத்தம் செய்து வருவாய்த்துறை அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட சில வகை புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்போருக்கு பட்டா வழங்க ஆண்டு வருமானம் 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தியிருக்காங்க. அதன்படி நில ஒதுக்கீட்டு வரம்புகளும் திருத்தப்பட்டுள்ளன. அதாவது ஆண்டு வருமானம் 5 லட்சமாக உள்ள குடும்பங்களுக்கு 3 சென்ட் நிலத்துக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கட்டணத்தை பொறுத்த அளவில் 2 சென்ட் நிலத்திற்கு கட்டணம் கிடையாது. மீதமுள்ள 1 சென்ட் நில மதிப்புள்ள 25% தொகையை செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமானம் 5 லட்சம் முதல் 12 லட்சத்திற்குள் இருப்பவர்களுக்கு 2 சென்ட்டுக்கு நில மதிப்புல 50% தொகையும், 1 சென்ட்டுக்கு நில மதிப்புள்ள 100% தொகையும் செலுத்தணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 12 லட்சத்திற்கு மேல் உள்ள குடும்பங்கள் 3 சென்ட்டுக்கும் நில மதிப்பில் 100% தொகையும் செலுத்தணும். 6 மாதங்களில் பட்டா வழங்க வருவாய்த்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு அரசாணையின் மூலமாக அறிவிச்சிருக்காங்க.